Hi friends, இது உங்கள் தமிழ் C N C tech channel. இது C N C program கற்றுக்கிறவங்களுக்கும் ஜாப் தேடுறவங்களுக்கும் இந்த சேனல் மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. அதனால் நீங்கள் பயன் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த பயனை மற்றவங்களுக்கும் பகிருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிறுவனம் பெங்களூர், ஹரியானா, பூனே போன்ற பெருநகரங்களில் இயங்கிட்டு இருக்கிற சன்சேரா இன்ஜினியரிங் பிரைவேட் லிமிடெட் தாங்க. இதில் C N C operator, program setter, supervisor, quality control, maintenance engineer, system engineer, welfare officer போன்ற இன்னும் நிறைய பணிகளுக்கு இந்தியா முழுக்க ஆட்கள் அதிக அளவில் தேவைப்படுகின்றனர். இதில் நீங்கள் பணிபுரிய I T I, diploma, B E, B Tech, M B A முடிச்சிருக்கணுங்க. Freshers and experience ஆண் பெண் இருபாலர்களும் இதில் அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த நிறுவனத்தோட address, phone number, email I D இங்கே டிஸ்பிளே ஆகிட்டுருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. இந்த இமெயில் ஐடிக்கு உங்களுடைய தெளிவான ரெஷ்யூமே அனுப்பிவிடுங்க. அடிக்கடி மெயில் செக் பண்ணுங்க. இன்டர்வியூக்கு கூப்பிட்டாங்கன்னா அட்டன் பண்ணுங்க. உங்கள் ஜாப்பை கன்ஃபார்ம் பண்ணுங்க. இந்த கம்பெனிக்கு நீங்கள் எப்படி ரீச் ஆகணும்னா, நீங்கள் வெளியூர்லேருந்து வர மாதிரினா ஒசூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஆறாம் நம்பர் அத்திப்பள்ளி பஸ்ஸு ஏறிக்கோங்க. லாஸ்ட்டு ஸ்டாப்பு அத்திப்பள்ளி தாங்க. அங்கேயே இறங்கிக்கோங்க. அங்கே இறங்கின உடனேயே கர்நாடகா கவர்மெண்ட் பஸ்ஸு நிறையா இருக்குதுங்க. அதில் மெஜஸ்டிக், மார்க்கெட், பொம்மச்சந்திரா போகிற எந்த பஸ்ஸில் வேணாலும் ஏறிக்கோங்க. பொம்மச்சந்திரா அப்படின்னு டிக்கெட் எடுத்துக்கோங்க. இது அத்திப்பள்ளியிலேருந்து பெங்களூர் போகிற வழியில் பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. பார்த்து ப்ராப்பராக இறங்கிக்கோங்க. அந்த ஸ்டாப்பில் இருந்து ஜிகனி போகிற வழியில் நாலு கிலோமீட்டர் உள்ளே நீங்கள் நடக்கணுங்க. அப்படி இல்லாட்டி ஆட்டோவில் போய்க்கோங்க. அங்கே தாங்க இந்த நிறுவனம் இருக்குது. இங்கே ஒரு நிறுவனம் மட்டும் இல்லைங்க, இங்கே பல நிறுவனங்கள் நிறைந்துள்ளதுங்க. இது ஃபுல்லும் இண்டஸ்ட்ரியல் ஏரியாங்க. அதனால் எல்லா கம்பெனிகளுக்கும் உங்கள் ரெஸ்யூமே கொடுத்துட்டு வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். எனவே வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.